சூரத்துல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக சொல்லி அல்லாஹ் தஆலா மனிதர்கள் எல்லாரும் நஷ்டத்துல இருக்கிறாங்க, ஆனா நான்கு பண்புகள் கொண்டவர்களை தவிரன்னு சொல்றானே இல்லையா? என்னென்ன பண்பு? முதலாவது சத்தமா சொல்லுங்க. முதல் பண்பு என்ன? அல் இல்ம், அல் ஈமான். இரண்டாவது அல் அமல், மூன்றாவது அத்-தஅவா, நான்காவது அஸ்-சப்ர். இந்த சூராவுடைய சிறப்பு என்ன? கால ஷாஃபிஉ ரஹிமஹுல்லா, இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா சொன்னார்கள். யாரு இமாம் ஷாஃபிஈ? மிக முக்கியமான நம்முடைய இமாம்கள்ல ஒருவங்க. நான்கு மதுஹபுகள்ல ஷாஃபி மதுஹபுடைய மிக முக்கியமான இமாம் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா ஒரு குறைஷி கோத்திரத்தில் பிறந்தவங்க, ஹாஷிம் குடும்பத்தில் வந்தவங்க. கஸ்ஸால இமாம் ஷாஃபி பிறந்தாங்க. எங்க? பலஸ்தீன்ல கஸ்ஸால பிறந்தாங்க. ஹிஜ்ரி 150ல பிறந்தாங்க. அவங்களுடைய பேரு, இயற்பெயர் வந்து இமாம் ஷாஃபி இல்லை, முஹம்மத். சரியா? அவங்களுடைய குன்யா அபு அப்துல்லா. குன்யா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னால ஒன்று அபு அல்லது உம்முன்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்கள் அபுன்னு வச்சு குன்யா வைக்கிறது, பெண்கள் உம்முன்னு வச்சு வைக்கிறது. அவங்களுடைய தந்தை பெயர் இத்ரீஸ், முஹம்மது இப்னு இத்ரீஸ் அஷ்-ஷாஃபி. அவங்களுடைய பாட்டனார் அப்பாஸ், அவங்களுடைய முப்பாட்டனார் உஸ்மான் இப்னு ஷாஃபி. அதனால தான் அந்த ஷாஃபிங்கிற அந்த பேர் அவங்களுக்கு வந்துச்சு, இமாம் ஷாஃபி. ஓகே, ஹிஜ்ரி 204ல தான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா மிஸ்ரில் இறந்தாங்க. மிஸ்ருங்கிறது எது? எகிப்த். எகிப்துக்கு அரபியில் உள்ள பழைய பேர் அதுதான், மிஸ்ரு தான். மிஸ்ரில் இறந்தாங்க. நான்கு இமாம்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இமாம் ஷாஃபி அவங்க தனியாக ஒரு மதுஹபை தோற்றுவிக்கலை. ஆனால் அவங்க ஃபிக்ஹ் சட்டங்களை, மார்க்க கல்வியை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து ஃபத்வாக்கள் கொடுத்ததுல மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய பிரபலத்தை அடைஞ்சாங்க. அதனால அவங்களுடைய பாரம்பரியம், அவங்களுடைய மாணவர்கள் பாரம்பரியம்ட்டு உருவான அந்த பாரம்பரியத்தின் ஒரு வடிவம் தான் ஷாஃபிஐ மதுஹப், ஷாஃபி மதுஹப். மதுஹப் அப்படிங்கிறது என்னன்னு தெரியுமா? வரலாறுல அங்கங்கே இருந்த உலமா, கல்வியாளர்கள், இமாம்கள் அந்தந்த தங்களுடைய பகுதி மக்களுக்கும் வேறு பகுதி மக்களுக்கும் அவங்களுடைய மார்க்க விஷயங்களில் வரக்கூடிய சந்தேகங்களுக்கு கல்வியை கொடுத்து கற்றுக் கொடுத்து ஃபத்வாக்கள் கொடுத்து வழிகாட்டும் போது அவர்களுடைய சட்ட தீர்ப்புகளை எடுத்துக்கொண்டு அதிகமான மக்கள் உருவாகும் போது அவங்க போன பாதையை தான் மதுஹப்னு சொல்லப்படும். மதுஹபு அப்படின்னு சொன்னாலே போகிற பாதைன்னு அர்த்தம்.
ஒருவர் போன பாதை தான் அவருடைய மதுஹப். அவ இமாம் ஷாஃபி கற்றுக் கொடுத்த மார்க்க கல்வியின் பாதையில ஃபிக்கு சட்டங்களை புரிந்து கொண்ட மக்கள் கூட்டம் போன பாதை இருக்குல்ல, அதான் மதுஹப். அதே மாதிரி இமாம் அபு ஹனீஃபாவுடைய அந்த மாணவர்கள் அவங்களுடைய சகாக்கள் மூலமாக உருவான ஒரு பெரும் கூட்டம் தான் ஹனஃபி மதுஹப் மக்கள். அதே மாதிரி இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹிமஹுல்லா ஹம்பலி மதுஹப், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவங்க மாலிகி மதுஹப். இது எல்லாமே அந்தந்த இமாம்கள் தனியாக மதுஹப்னு தங்களுக்கு ஒன்று உருவாக்கணும்னு உருவாக்கல. அவங்க கற்றுக் கொடுத்த கல்வியால் ஒரு பாதை உருவாச்சு, பாரம்பரியம் உருவாச்சு. அந்த பாரம்பரிய அந்த பாதையை தான் மதுஹப்னு சொல்லப்படும். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹி தஆலா சொல்றாங்க சூரத்துல் அஸ்ருடைய சிறப்பை பத்தி, லவ் மா அன்ஸலல்லாஹு ஹுஜ்ஜத்தன் அலா ஹல்கிஹி இல்லா ஹாதிஹி சூரா லகஃபத்ஹும். அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு இந்த சூறாவை தவிர வேறு எதையுமே இறக்காமல் விட்டிருந்தாலும் இதுவே அவர்களுக்கு போதுமானதாக ஆகியிருக்கும் அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன? அல்லாஹ் தஆலா குர்ஆன் முழுக்க இறக்காம சூரா அல் அஸ்ரை மட்டும் இறக்குனாலே போதுமானதுன்னு அர்த்தமா? கருத்து அது இல்லை, அர்த்தம் அது இல்லை. வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறாவை மட்டுமே இறக்கியிருந்தால் இதுவே போதும். ஏன்னு கேட்டால் வெற்றி பெறுவதற்கான எல்லா நான்கு விஷயங்கள் இதுல இருக்கா இல்லையா? இப்ப மொத்த குர்ஆனுக்கும் இந்த நான்கு தான் எக்ஸ்பிளனேஷன், விளக்கம். மொத்த குர்ஆனுமே சுன்னாவுமே எதை விளக்குது? ஈமான விளக்குது. அதானே எல் அமலு சாலிக விளக்குது குர்ஆன் சுன்னா. அப்புறம் தாவாவை விளக்குது. தாவா எப்படி செய்யணும், எது நன்மை எது தீமை, எந்த நன்மையின் பக்கம் அழைக்கணும், எந்த தீமை விட்டு மக்களை தடுக்கணும், விளக்குதா இல்லையா? அப்புறம் இப்படிலாம் செய்யும்போது நபிமார்களும் ரசூல்மார்களும் சோதனையை சந்தித்த வரலாறும் அவங்க சந்தித்த துன்பங்களை குர்ஆனும் சுன்னாவும் சொல்லி இருக்குதா இல்லையா? ரசூல்லாவுடைய வாழ்க்கை முழுக்க ஹதீஸ்களில் பார்க்குற எல்லா வரலாற்று சம்பவங்களும் ரசூல்லா சந்தித்த சோதனை தவிர வேற ஏதாவது இருக்குதா? எத்தனை போர்களை சந்திச்சாங்க, இதெல்லாம் எதை காட்டுது? ரசூல்லாவுடைய தாவாவினால தானே அவங்களுக்கு வந்துச்சு அந்த சோதனைலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவாவை செய்யாவிட்டா அந்த சோதனையை குறைஷிகள் செய்திருப்ப தொல்லைகளை கொடுத்துருப்பாங்களா? கல்லால் அடிச்சிருப்பாங்களா? தாயிஃப் நகர மக்கள் கொலை செய்யறதுக்கு குறைஷிகள் திட்டம் போட்டிருப்பாங்களா? அப்போ மொத்தமே குர்ஆன் சுன்னாவில் இருக்கிற மொத்த தகவலிலும் அதனுடைய கருத்தை சுருக்கமாக சொல்லக்கூடிய வெற்றியின் மந்திரத்தை சூத்திரத்தை சொல்லக்கூடியது எதுல இருக்குன்னா சூரத்துல் அஸ்ர்ல இருக்கு. ஆகவேதான் அல்லாஹ் இதை மட்டுமே இறக்கி வேற எதையும் இறக்காம இருந்திருந்தால் கூட வெற்றி பெறுவதற்கான முக்கியமான பண்புகளை இதுவே சொல்லிவிட்டது, இதுவே அதுக்கு போதுங்கிறாங்க. அதாவது போதும்னா இந்த நான்கு பண்புகள் போதும், இதை தவிர வேறு எதுவுமே கூட தேவை. ஏன்னா மற்றதுல இருக்கிற குர்ஆன் சுன்னால வரக்கூடிய மற்ற ஆதாரங்கள் இருக்கிற அனைத்துமே இந்த நான்கு பண்புகளை நமக்கு விளக்கமா சொல்லி கொடுக்கக்கூடிய விசாலமான கருத்துக்கள் இதுக்கு விளக்கமாக தான் இருக்குது. அப்போ இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹி தாலாவுடைய இந்த வாசகத்தை இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தாலா இங்கே சூரத்துல் அஸ்ருடைய சிறப்பை இமாம் ஷாஃபியோட சொல்லின் மூலமாக வலுவாக நிறுவுறாங்க. வக்கால் அல் புகாரி ரஹிமஹுல்லாஹ் தஆலா, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா சொன்னார்கள். இமாம் புகாரி யாரு? மிக முக்கியமான இமாம்கள்ல ஒருவங்க. அவங்களுடைய பெயரும் முஹம்மது தான். இமாம் ஷாஃபியுடைய பெயரும் முஹம்மது தான், இமாம் புகாரியுடைய பெயரும் முஹம்மது தான். அடுத்து என்ன தெரியுமா? இவங்களுடைய குன்யாவும் அபு அப்துல்லா தான். ஞாபகத்தில் இப்படி வச்சுக்கோங்க, இமாம் ஷாஃபி இமாம் புகாரி ரெண்டு பேருக்கும் ஒரே பேரு ஒரே குன்யா, அபு அப்துல்லா தான். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவங்களுடைய தந்தை பேர் இஸ்மாயில். இமாம் ஷாஃபியுடைய தந்தை பேர் என்ன? இத்ரீஸ். ரெண்டு பேர் யாரு? நபிமார்கள். இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும், சரியா? இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா ஹிஜ்ரி 194 பிறந்தவங்க. இமாம் ஷாஃபி எப்ப பிறந்தாங்க? 150. பார்த்தாச்சா? வாரங்களை பார்த்து சொல்லுங்க, தப்பு இல்லை, ஞாபகத்தில் வச்சுக்க தானே. இப்போ இதை ஞாபகத்தில் வச்சுக்கும் போது 150 நீங்க இன்னோட கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். எதை தெரியுமா? இமாம் அபு ஹனீஃபா இறந்த வருஷம் 150 ஹிஜ்ரி, இமாம் ஷாஃபி பிறந்த வருஷம் 150 ஹிஜ்ரி. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா 194 ஷவ்வால்ல பிறக்கிறாங்க புகாரால. புகாராங்கிறது ரஷ்யா தாஷ்கண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊர், அங்கதான் பிறந்தாங்க. அவங்களுடைய தந்தையை இழந்தவங்க அவங்க. அது மட்டும் இல்லை, இமாம் ஷாஃபியும் தந்தை இழந்த ஒரு அனாதை தான். இமாம் ஷாஃபியையும் இமாம் புகாரியும் ரெண்டு பேருமே வளர்த்தது அவங்க அம்மா தான், அவங்களுடைய தாய் தான் வளர்த்தாங்க. ஓகேயா? ஹிஜ்ரி 256 இமாம் புகாரி ரஹிமஹுல்லா சமர்கந்தில் இறந்தாங்க. சரியா? அதுவும் நோன்பு பெருநாள் இரவுல தான் இறந்தாங்க. ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த பெயர்கள் வரும்போது இந்த குறிப்பை நமக்கு கொடுக்குறாங்க. இது நாம ஞாபகத்தில் வச்சுக்கிறது. நாம யாருடைய சொல்ல படிக்கிறோமோ, கல்வின்னு சொல்லிட்டு நம்ம யாருடைய சொல்லிலிருந்து ஒன்று எடுக்கிறோமோ அவங்க யாருன்னு அறியணும். யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்றாரு, அவரை பத்தி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தருடைய சொல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மிகச்சிறந்த இமாம்கள், அஇம்மா, உலமா, நம்முடைய சமகாலத்தில் வாழக்கூடிய மிக மகத்தான கல்வியாளர், மூத்தவர்களை பற்றி நம்ம அறிஞ்சு வைக்கணும். இமாம் ஷாஃபி, இமாம் மாலிக், இமாம் புகாரி இவங்களை மட்டும் அறியறது இல்லை. சமகாலத்தை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது சமீப காலத்தில் இறந்த இம்மாக்கள், அதாவது ஐமாக்கள் என்ன? இமாம்கள். இமாமுடைய பன்மை தான் ஐம்மா. இவங்களையும் நான் அறியணும், உலமாக்களை அறியணும், கல்வியில மூத்தவங்களை அறியணும், அவங்களுடைய தரஜாவை அறியணும். அதனால தான் ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா சலாசத்துல் உசூலுக்கு விளக்கம் தர்ற இடத்துல ஷரஹ் செய்யும் போது இந்தந்த இமாமுடைய பெயர்கள் வந்து அவங்க யாருங்கிற குறிப்பையும் கொடுக்குறாங்க. சரி, இப்போ இமாம் புகாரி என்ன சொன்னாங்க? இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க அதை. பாபுல் இல்மி, அல் இல்முங்கிற பாப், அந்த தலைப்பின் கீழே என்ன கிதாபுல் இல்மு, சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய வாசகம் இது. என்ன சொல்றாங்களா? அல் இல்மு கப்ல அல் கௌலி வல் அமல். அல் இல்ம், கல்வி என்பது சொல்லுக்கும் செயலுக்கும் முன்பு வரக்கூடியது. வத்தலீலு கௌலுஹு தஆலா, இதற்குரிய ஆதாரம் அல்லாஹ்வின் சொல்லில் இருக்கின்றது. ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹு வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். சூரா முஹம்மத் 19வது ஆயா, 47வது சூராவுடைய 19வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபஅலம், நன்கு அறிந்து கொள்ளுங்கள் நபியே, அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நிச்சயமான செய்தி என்னவென்றால் வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு எவனும் இல்லை. வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், உங்களுடைய பாவத்திற்காக அல்லாஹ்விடம் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த வசனத்தை இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா முன்வைக்கிறதுடைய கருத்து என்னன்னு கேட்டா, ஃபபதஅ பில் இல்ம் கப்ல அல் கௌலி வல் அமல். அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல இதை ஆரம்பிக்கும் போது இல்மை கொண்டு ஆரம்பித்திருக்கிறான். செயல் அடுத்துதான் சொல்றான். இஸ்திக்ஃபார் செய்யறது இருக்குதே, வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், நபியே உங்களுடைய பாவங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், மன்னிப்பு கேளுங்கள் சொல்ற அந்த அமலை அல்லாஹ் தஆலா முதல்ல சொல்லல. எதை முதல்ல சொல்றான்? ஃபஅலம், இல்மை கற்றுக்கொள்ளுங்கள். அது எந்த இல்மு? அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். அப்போ முதல்ல இபாதத்திற்கு தகுதியானவன், ஹக்குக்கு உரியவன் அப்படிங்கிறவன் யாரு? அல்லாஹ் மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்க அந்த இல்ம நபியை கற்றுக்கொள்ளுங்கிறத, அந்த இல்மை கற்றுக்கொள்றத முதல்ல அல்லாஹ் சொல்றான். ஃபபதஅ பில் இல்ம், இல்மை கொண்டு அல்லாஹ் தொடங்கி இருக்கிறான். பிறகுதான் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். அப்ப இல்மை கற்றுக்கொள்வது இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு வழி. எப்படி ஒருத்தர் அல்லாஹ் யாருன்னே அறியல அப்படின்னா அவர் எப்படி இஸ்திக்ஃபார் செய்ய முடியும்? இஸ்திக்ஃபாருங்கிறது ஒரு அமல் தானே. அப்ப எந்த அமலா இருந்தாலும், இஸ்திக்ஃபாருக்கு மட்டும் இல்லை, எந்த அமலா இருந்தாலும் அந்த அமலுக்கு முன்னாடி முதல்ல இல்மை கற்றுக்கொள்ளணும். அந்த அமல் எப்படி செய்யணுங்கிற இல்மை கற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் யாருங்கிற இல்மை, லா இலாஹ இல்லல்லாஹ் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டாதான் எப்படி அமல் செய்யறது, இஸ்திக்ஃபார் செய்யணுங்கிறது அவருக்கு தெரியும். இஸ்திக்ஃபார் யார்கிட்ட செய்யணுங்கிறது தெரியும். அல்லாஹ்னா யாருன்னே தெரியாது ஒருத்தர் யார்கிட்ட வேணாலும் இஸ்திக்ஃபார் செய்தார்னா என்ன ஆகும்? முஷ்ரிக் ஆயிடுவானா இல்லையா? காஃபிர் ஆயிடுவானா இல்லையா? ஒருத்தன் வந்து தான் வணங்கக்கூடிய ஒரு சிலையிடம் இஸ்திக்ஃபார் செய்யறான், மன்னிப்பு கேட்குறான் அப்படின்னா என்ன? அவன் ஒரு காஃபிர்.
உண்மைதானே? அப்ப அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது சொல்லி கொடுக்கிறான். முதல்ல ஃபஅலம், கற்றுக்கொள்ளுங்கள், நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலாவுடைய இந்த கூற்றை, இந்த விளக்கத்தை சஹீஹுல் புகாரிலிருந்து இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா புகாரியிலேயே அல்லாஹ் இந்த ஆயத்துக்கான தஃப்சீரை இமாம் புகாரி குறிப்பிடுறாங்கன்னு இங்க நமக்கு சொல்றாங்க. இதோடைய நோக்கம் என்ன கேட்டா, எல்லாத்துக்கும் முன்னாடி இல்மு தான் முதல்ல நிற்கும். ஆகவே தான் நான்கு விஷயங்களை கற்றுக்கொள்வதில் முதல் இடத்துல எது இருக்குது? எது? அல் இல்ம் இருக்கு. ஆகவேதான் இமாம் புகாரி இப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னு இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமகுல்லா குறிப்பிடுறாங்க. ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமகுல்லா இந்த நான்கு விஷயங்களில் முதலாவதாக இல்மை கற்றுக்கொள்வது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத இமாம் புகாரி ரஹிமகுல்லாவுடைய ஆதாரத்திலிருந்து இமாம் முகமது அப்துல் வஹாப் ரஹிமகுல்லா குறிப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. எனவே மனிதன் இயற்கையாகவே தெரிந்து கொள்ளும் சில விஷயங்கள் இருக்கின்றன. முதல்ல அவன் எதை தெரிந்து கொள்ளணும்? லா இலாஹ இல்லல்லாஹுவை கட்டாயம் தெரிந்து கொள்ளணும். அல்லாஹ் தான் படைத்தவன், வளர்ப்பவன், பாதுகாக்கிறவன், அவனைத்தான் வணங்க வேண்டும். இதை அவன் கற்றுக்கொள்ளலை அப்படின்னா மற்றது எதுதான் அவன் கற்றுக்கொண்டு அமல் செய்தாலும் எல்லாமே வீணாகிவிடும் அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம புரிந்து கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.